இவருட இது வந்து இந்த மேக்கப் மேன் வந்து பாம்பே, எனக்கு வந்து விக்ரம் சார்.
இல்ல, அவருக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான்.
எனக்கு மட்டும் அல்ல, எனக்கு மட்டும் அல்ல, ஒவ்வொரு பேருக்கும் சார். ஃப்ரீயே நிக்கவே இல்லை, ஃபுல் எனர்ஜெட்டிக்காக ஒரு பேசணும். அதாவது ஒரு இடைக்கு கேமரால ஒரு கட்டர் போடுறேன் சார், வெயிட் வெயிட் பண்ண, அது ஃபைட்டர்ஸ் கை உடஞ்சா ஓகே, அது இந்த கிரீம் போர்டு எல்லாம், அது மேக்கப் இவருக்கு எல்லாருக்கும் மேக்கப் எல்லாம் இது கொடுத்து, இது இந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஆளு நான் பார்த்ததே இல்லை.
ஏய், இந்த கிரீம் போடு உனக்கு
இது ஒரு
எல்லா யூனியன்லயும் கார்டு போட்டிருக்காரு.
டிஃப்ரெண்டான ஆளு. அது ஒரு God's gift sir. What an actor, what an amazing person. Love you sir. உங்க கூட ஒர்க் பண்ணது எனக்கே தெரியாது, அது ரொம்ப சந்தோஷம். ஐயோ.
ஆனால் சுராஜ் சார், நீ இவ்வளோ பிரிஞ்சீங்கன்னு எனக்கு தெரியாது சார்.
நாங்களாம் வாயடிச்சு போயிருக்கோம்ப்பா. ஐயோ, how funny is our military, இவர் மிலிட்டரி, நம்ம மிமிக்ரி.
இன்டர்வியூக்கான பர்பஸ் முடிஞ்சு.
ഏറ്റവും പുതിയ വാർത്തകളും വിശേഷങ്ങളും വിരൽ തുമ്പിലറിയാൻ Zee Malayalam News. എല്ലാ ഡിജിറ്റൽ പ്ലാറ്റ്ഫോമുകളിലും ലഭ്യം.